என்னோட குடும்ப மக்களே, ஏழைகள் அனைவருக்கும் பொருளாதார பாதுகாப்பு கிடைச்சிருக்கு. இதுவும் மோடியோடைய கேரண்டி தான். 10 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு ஏழை குடும்பம் ஜீவன் பீமாவை பத்தி யோசிச்சு கூட பார்த்திருக்க முடியாது. இன்னைக்கு அவங்களுக்கு 2 லட்சம் ரூபா பாதுகாப்பு, விபத்துனாலேயோ அல்லது இயற்கையா மரணம் சம்பவிச்சாவோ இந்த இன்சூரன்ஸ் பாதுகாப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் இந்த தொகை கூட உங்களை சந்தோஷப்படுத்தும். இந்த இன்சூரன்ஸ் பாதுகாப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் 16,000 கோடி ரூபாய் எந்தெந்த குடும்பங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கோ அந்தந்த குடும்பங்களுக்கு போய் சேர்ந்திருக்கு நண்பர்களே. அப்புறம் இது இன்சூரன்ஸ் ரூபத்துல அவங்க அக்கவுண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணப்பட்டிருக்கு. நண்பர்களே, இன்னைக்கு மோடியோடைய கேரண்டி எல்லாரையும் விட அதிகமா யாருக்கு பயன்பட்டுக்கிட்டு இருக்குன்னா, யாருக்கிட்ட பேங்க்குக்கு எந்த கேரண்டியும் கொடுக்க முடியலையோ அவங்க எல்லாருக்கும். இங்க இந்த சபையில கூட இந்த மாதிரி எத்தனையோ நண்பர்கள் இருக்காங்க. அவங்க கிட்ட 2014 வரைக்கும் ஒரு பேங்க் அக்கவுண்ட் கூட கிடையாது. பேங்குகள்ல அக்கவுண்டே இல்லாதப்போ அவங்களுக்கு பேங்க்ல இருந்து லோன் எப்படி கிடைக்கும்? ஜன்தன் யோஜனா மூலமா எங்களுடைய அரசாங்கம் 50 கோடி ஏழை மக்களை நாட்டோடைய பேங்கிங் சிஸ்டத்தோட இணைச்சிருக்கோம். இன்னைக்கு இங்க PM Svanidhi திட்டத்தோட 10,000 பயனாளிகளுக்கு பேங்க் மூலமா உதவி கொடுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் எனக்கும் இங்க சில பேருக்கு டோக்கன் கொடுக்க வாய்ப்பு கிடைச்சது. 10,000 நாடு பூரா ஏழைங்க, நடைபாதையில சின்ன சின்ன வேலை செய்யறவங்க, காய்கறி விற்கிறவங்க, சொசைட்டி சொசைட்டியா போய் காய்கறி விற்பாங்க, பால் விற்கிறவங்க, நியூஸ் பேப்பர் விற்கிறவங்க, ரோட்டோரமா நின்னு பொம்மைகள் விற்கிறவங்க, பூக்கள் விற்கிறவங்க, இந்த மாதிரி லட்சக்கணக்கான நண்பர்களை பத்தி இதுக்கு முன்னாடி யாரும் யோசிச்சதே கிடையாது. யார பத்தி யாரும் பேசவே இல்லையோ அவங்களுக்கு மோடி பூஜை செஞ்சிருக்காரு. இன்னைக்கு மோடி முதல் முறையா அவங்கள பத்தி பேசியிருக்காரு, அவங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திருக்காரு. இந்த நண்பர்கள் இதுக்கு முன்னாடி வெளியே அதிக வட்டிக்கு கடன் வாங்க வேண்டியது இருந்தது. ஏன்னா அவங்க கிட்ட பேங்க்குக்கு கொடுக்கக்கூடிய கேரண்டி இல்ல. மோடி அவங்களுக்கு கேரண்டி கொடுத்தாரு. நான் பேங்க்கு கிட்ட சொன்னேன், என்னோட கேரண்டி இருக்கு, அவங்களுக்கு கடன் கொடுங்க, அவங்க திருப்பி கட்டுவாங்கன்னு.
எனக்கு ஏழைங்க மேல நம்பிக்கை இருக்கு. அப்புறம் இன்னைக்கு கேரண்டியே இல்லாம இந்த ஸ்ட்ரீட் வெண்டார்ஸ் எல்லாருக்கும் லோன் கிடைச்சுக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நண்பர்களுக்கு இதுவரைக்கும் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு.